எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது கதை சொல்ல போறேன் தொகுப்பின் 55வது கதை சொல்ல போறேன். இது கி.ரா அவர்கள் எழுதிய நாற்காலி. நாற்காலி நம்மளுக்கு இது சாதாரண ஒரு விஷயம், நாற்காலி தானே, சேர் தானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு ஊர்ல எந்த ஒரு வீட்லயுமே ஒரு நாற்காலி கூட கிடையாது. முதல் முதல்ல அந்த ஊருக்கு ஒரு நாற்காலி வருது. அந்த நாற்காலியை சுத்தி மற்றவங்களோட மகிழ்ச்சி எப்படி இருந்தது, எப்படி அதை சுவாரஸ்யமா அங்க கொண்டு போனாங்க, எப்படி அந்த நாற்காலியை செஞ்சாங்கன்றதை பத்தி தான் இந்த கதையில விரிவா சொல்லியிருக்கிறாரு, நகைச்சுவை கலந்து வட்டார வழக்குல. வாங்க அந்த கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல நாற்காலி, நான் முன்னவே சொன்னேன், இங்க எங்கேயுமே அந்த ஊர்ல அந்த நாற்காலின்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. இது மட்டும் இல்லைங்க, நாற்காலி சிறுகதை வந்து ஒரு கால கண்ணாடி. இப்போ நம்மளுக்கு சேர்ஸ், அந்த சோஃபா இந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்த காலத்துல ஒரு மர நாற்காலி இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடி காலத்துல என்ன வச்சிருந்திருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள் வந்தாங்கன்னா அங்க வந்து ஒரு ஜமக்காலம் போடுவாங்க. அந்த ஜமக்காலத்து மேலதான் வீட்டுக்குள்ள வந்த விருந்தினர்கள் எல்லாமே உட்காருவாங்க. ஒரு முறை அந்த கிராமத்துல ஒரு வீட்டுக்கு ஒரு சப்ஜட்ஜ் வராரு. அவர் வரும்போது வேஷ்டி அந்த மாதிரி கட்டிட்டு வந்தா கூட பரவாயில்ல, அவர் வரும்போதே கோட் ஷூட் போட்டுட்டு வராரு. அப்போ என்ன பண்றாங்கன்னா, அந்த வீட்டுல ஒரு முக்காலி இருக்கு. அந்த முக்காலியை போட்டு உட்கார சொல்றாங்க. அந்த முக்காலி வந்து எப்படி இருக்குன்னா 3 கால்கள் கொண்டது. 3 கால்களுமே அந்த சமமா இருக்கிற பகுதியில உட்கார்ந்தா மட்டும்தான் அது ஸ்டாமினாவோட நிற்கும். இதுவே நம்ம வேற ஏதாவது ஒரு பக்கத்துல உட்கார்ந்துட்டோம், நடுப்பகுதியில உட்காரலன்னா அது கீழே விழுந்துரும். இந்த சப்ஜட்ஜ் வந்த உடனே அவங்கள வாங்கன்னு வரவேற்று இந்த முக்காலியில உட்கார சொல்றாங்க. அவர் கொஞ்சம் பருமனா இருப்பாரு. எடை அதிகமா இருக்கிறதால அவர் ஒரு ஓரமா உட்கார்ந்துடுறாரு, கீழேயும் விழுந்துடுறாரு. அந்த வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் அது பார்த்தோன்னே சிரிப்பு வருது. ஆனா அவர் ஒரு சப்ஜெக்ட் இல்லையா, அதுவும் வீட்டுக்கு வந்த விருந்தினர், அவரை பார்த்து சிரிக்க முடியாதுன்னு கொல்லைப்புற பக்கமா போயிட்டு அவங்க எல்லா குட்டி பசங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. இதை பார்த்ததும் அவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க இல்லையா, ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, அவர் உட்கார வைக்கிறதுக்காக நம்ம ஒரு முக்காலி வச்சிருக்கிறோம், அதுவும் சரியா இல்லாத முக்காலி, அப்படி கீழே விழுந்துட்டாரேன்னு ஒரு வருத்தம். அதனால என்ன பண்றாங்கன்னா, உடனே இந்த ஊருக்கு வந்து ஒரு நாற்காலி கொண்டு வரணும், இந்த வீட்டுக்கு வந்து நம்ம எப்படியோ ஒரு நாற்காலி செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்ப வந்து நாற்காலி செய்யணும் அப்படின்னு வீட்டுக்குள்ள எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நாற்காலி வந்து எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னா, இப்போ நாற்காலி செய்யறத பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா நாற்காலி செய்யறதுக்கு 2 பிரச்சனை இருக்கு. நம்பர் 1 என்னன்னா, நாற்காலி செய்யற தச்சன் அந்த ஊர்ல யாருமே கிடையாது. நம்பர் 2 என்னன்னா, நாற்காலி செய்யணும்னா இதுதான் நாற்காலின்றதுக்கு ஒரு சாம்பிள் வேணும் இல்லையா, அந்த மாதிரி சாம்பிளும் அந்த ஊர்ல எங்கேயுமே கிடையாது. ஏன்னா அந்த ஊர்லயே அதுதான் ஃபர்ஸ்ட் நாற்காலி. அதனால ஒரே குழப்பமாகறாங்க. இப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஐடியாஸை சொல்றாங்க. அதுல அண்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, பேசாம நகரத்துக்கு போவோம், அங்க வந்து ஆல்ரெடி செஞ்சு வச்ச இன்ஸ்டன்ட் நாற்காலி இருக்கும், அதை நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல அப்பாவுக்கு வந்து உடன்பாடு கிடையாது. அது நல்லா இருக்குமா, எந்த மரத்துல செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, அது எவ்வளவு நாள் உழைக்கும், இப்படி எதுவுமே தெரியாது இல்லையா, அதனால அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க, அப்ப எப்படி செய்யறதுன்னு. உடனே அப்பாவுடைய அக்கா இருக்கிறாங்க, அதாவது அந்த அம்மாக்கு நாத்தனார். அவங்க உடனே என்ன சொல்றாங்கன்னா, அப்பாவுடைய அக்கா, நம்ம வேணா ஒண்ணு பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஊர்ல ஒரு தச்சன் இருக்கிறான், அவனை கூப்பிட்டு நம்ம நாற்காலி செய்ய சொல்லலாம், அவன் செய்யற நாற்காலியில தான் கவர்னரே உட்கார்றாரு அப்படின்னு சொன்னதும் அப்பாவுடைய மனைவி இருக்காங்களே, அம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து சிரிப்பு வந்துடுது. உடனே அதை வந்து அவங்க சொன்ன ஐடியா வந்து அவங்க ஏத்துக்கவும் இல்லை, அவங்களுக்கு அது பிடிக்கிறதும் இல்லை. அப்பாவுடைய அக்காவை வந்து அம்மாக்கு பிடிக்காது. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆமா இவ போய் பார்த்தாதாக்கும் கவர்னர் வந்து உட்கார்றத, சும்மா என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக பாவனையிலேயே அந்த மாதிரி காட்டிக்கிறாங்க. இவளுக்கு என்ன தெரியும்னு நாற்காலியை பத்தி சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்பாவுக்கு வந்து என்னன்னா இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கு, அதனால அந்த தச்சனை வர சொல்லி நாற்காலி செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாற்காலி செய்யறதுக்கு ஆள் வர வைக்க போறாங்க. ஓகே, இப்போ எந்த மரத்துல நாற்காலி செய்யறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன். பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, தேக்கு மரத்துல செய்யலாம், அதுதான் கனம் இல்லாம இருக்கும், அங்கங்க நகர்த்தி வச்சுக்கிறதுக்கு வசதியாகவும் இருக்கும், எடுத்து வச்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அங்க வந்து என்னன்னா மாமாவோட அதாவது அம்மாவோட அண்ணன் வராரு. அவர் தான் அந்த வீட்டுக்கு மாமா. அந்த மாமா வந்து எப்படி இருப்பாருன்னா எப்பவுமே அந்த பசங்க எல்லாம் கேலி பண்ற ஒரு தோரணையில தான் இருப்பாரு. அவர் வேகமா வந்ததும் அந்த மூத்த பையன் இருக்கா இல்லையா, அந்த பெத்தண்ணா, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா அந்த முக்காலி எடுத்துட்டு வந்து மாமா இதுல உட்காருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போடுறாரு. அப்ப இந்த சின்ன பசங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. உடனே அந்த மாமா இருக்காரு இல்லையா, அவர் வந்து எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல ஒரு தூண் இருக்கு, அந்த தூண் பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிறாரு. உட்கார்ந்துக்கிட்டு அவர் வந்து கொண்டை போட்ட மாதிரி முடி போட்டிருக்கிறாரு தலையில. அதை வந்து அப்படியே விரிச்சு விட்டு இப்படி சும்மா உதறாரு. உதறின உடனே அந்த பெத்தண்ணா சொல்றாரு, நீங்களும் ரொம்ப நேரமா தட்டிட்டு இருக்கிறீங்க தலையில, ஆனா எதுவுமே வந்து விழலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உடனே அந்த குட்டி பசங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. ஆனா மாமா அதை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே இல்லை. அவரு நீங்க கேலி பண்றீங்களா கேலி பண்ணிக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு மறுபடியும் அந்த கூந்தலை அள்ளி முடிச்சுட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா மோர் எடுத்துட்டு வர சொல்றாங்க. அவங்க அம்மா வந்து அண்ணனை வந்து யாராவது கேலி பண்ணும்போது அவங்களுக்கு பிடிக்காது. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாயை மூடுங்க கழுதிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பசங்களெல்லாம் திட்டிட்டு அவங்க போயிட்டு வெள்ளி டம்ளர்ல மோர் எடுத்துட்டு வராங்க. அந்த மோர்ல பெருங்காயம் இதெல்லாம் போட்டு பயங்கர மணமா இருக்கு. அந்த மோர் வந்து குடிக்கும் போது அவ்வளோ நல்லா இருக்குமா. உடனே அந்த பசங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, மாமா வந்து இந்த மோர் குடிக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம மாமா வந்து அம்மாவுக்கு ஒரு மாடு வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அது வந்து காராம்பசு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காராம்பசு வந்து தன்னுடைய தங்கைக்காக அவர் வாங்கி கொடுத்ததுதான். இந்த மாடு வந்து ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு, அதனால பால் நல்லா வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த பால் நின்னுடுச்சுன்னா மாமா வந்து அந்த கண்ணுக்குட்டியை எடுத்துட்டு போயிடுவாரு. அதனால மாமா வர்றதே இந்த பசங்களுக்கு பிடிக்கும். இன்னொன்னு என்னன்னா, மாமா வந்து எப்பவுமே ஒரு கஞ்சத்தனமா இருப்பாரு. அப்படி கஞ்சத்தனமா இருக்கிறவரு எப்படி அம்மாக்கு மட்டும் மாடு வாங்கி கொடுத்தாரு, ஒருவேளை இந்த மோர் குடிக்கிறதுக்காகவே அவர் இந்த மாடை வாங்கி கொடுத்துருப்பாரோ அப்படின்னு இந்த பசங்க நினைக்கிறாங்க. அதனால மாமா எப்போ வீட்டுக்கு வந்தாலும் இவங்களுக்கு பிடிக்காது. என்னைக்காவது மாடு வந்து அந்த பால் மோர் வர்றது நின்னுடும். அன்னைக்கு வந்து இவர் என்ன பண்ணுவாரு, கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களுக்கு ஒரு எண்ணம். அதனால மாமா வர்றது பிடிக்காது. இப்படி இருக்கு. ஏன்னா அவர் செலவழிக்க மாட்டார், ரொம்ப கஞ்சமா இருக்கிறதால.
அப்புறம் இப்ப மாமா என்ன சொல்றாருன்னா, நாற்காலி செய்யறதுக்கு வந்து வேப்ப மரத்தை பயன்படுத்தலாம், அது வந்து ரொம்ப குளிர்ச்சியாவும் இருக்கும், உட்காரும்போது மூலம் இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் வராது அப்படின்னு மாமா ஒரு ஐடியா சொல்றாரு. உடனே அப்பாவுக்கு ஒரு யோசனை வருது, நம்ம வீட்டுக்கு பின்புறம் இருக்கிற மரத்தை வெட்டலாம்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோமே, அது வந்து இவனுக்கு தெரிஞ்சிருச்சோ, அந்த வேப்ப மரத்தை வெட்ட போறோம் நம்ம தெரிஞ்சனாலதான் இவன் வந்து கஞ்சத்தனமா காசை மீட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல மரம் செய்ய சொல்றானோ, இந்த நாற்காலி உபயோகப்படுத்த சொல்றானோன்னு ஒரு குழப்பம் வருது. உடனே இவர் என்ன சொல்றாருன்னா, வேண்டாம் வேண்டாம் வேப்ப மரம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்றாங்க. உடனே பெத்தண்ணா சொல்றான், பூவரச மரத்துல செய்யலாம், அப்பதான் உறுதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அக்கா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல வேண்டாம், எல்லா மரமுமே வெள்ளையா இருக்கும், நீங்க சொல்றது எல்லாமே, நாற்காலி வந்து வெள்ளையா இருக்கும்போது பாக்குறதுக்கு அவ்வளவு அழகாவும் இருக்காது, அதுல உட்காரணும்னு ஒரு ஆசை வராது, அதனால நாற்காலி வந்து நல்ல கருப்பா இருக்கிற ஒரு மரத்துல, நல்ல உறுதியா இருக்கிற மரத்துல செய்யணும். அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் அது வந்து நான் பாக்குறதுக்கே பளபளப்பா இருக்கும், கருப்பா இருக்கிற நாற்காலி தான் பாக்குறதுக்கு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. உடனே அந்த வீட்டுல இருக்கிற மாமாவும் சொல்றாரு, எங்களுக்கும் ஒரு நாற்காலி வேணும், அதனால ரெண்டா சேர்த்து செய்ய சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவங்க கொடுத்த ஐடியா படி ரெண்டு நாற்காலி செஞ்சுட்டுறாங்க. ரெண்டு நாற்காலி செஞ்சதும் ரெண்டு நாற்காலியும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட எப்படின்னா ராமன் லக்ஷ்மணன் மாதிரி பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறனால இப்ப மாமாக்கு எந்த நாற்காலி கொடுக்கறது, நம்ம வீட்டுல எந்த நாற்காலி வச்சுக்கிறதுன்னு எல்லாருக்கும் ஒரு குழப்பம். சரி ஒரு வழியா ஒரு நாற்காலி எடுத்து மாமாக்கு கொடுத்துட்டாங்க. ஆனாலுமே அந்த பெத்தண்ணா இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்து ஒரு டவுட்டு, அந்த நாற்காலி தான் ரொம்ப சுகமா இருக்குமோ, மாமா வீட்டுல கொடுத்த நாற்காலி தான், சரி ஏதோ ஒண்ணு நமக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைகளும் அந்த வீட்டுல வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் மாத்தி மாத்தி உட்கார்ந்து பாத்துக்கிறாங்க. நான் தான் உட்காருவேன், நான் தான் உட்காருவேன், மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தரா உட்கார்ந்து உட்கார்ந்து பாத்துக்கிறாங்க. இப்படியே அந்த பாத்துட்டு இருக்கும்போது அந்த ஊர்லயே அதுதானே முதல் நாற்காலி, அதனால அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் கூட வந்து அந்த நாற்காலியை சில பேர் பாக்குறாங்க, சில பேர் தொட்டு பாக்குறாங்க, சில பேர் வந்து அந்த நாற்காலியில உட்கார்ந்தும் பாக்குறாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் ஆகுது, டெய்லி குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது, திரும்பி அந்த நாற்காலியில உட்கார்றது, இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் நைட்டு 2 மணி ஆகுது. அப்ப வந்து யாரோ கதவை தட்டுற சவுண்டு கேக்குது. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, கதவை திறந்து பார்க்கும்போது அங்கிருந்த ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, அந்த வீட்டுல வந்து ஒரு டெத் ஆயிடுச்சு, எங்க வீட்டுல ஒரு டெத்து, அதனால வந்து உங்க நாற்காலியை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவங்களும் சரின்னு அந்த நாற்காலியை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த குழந்தைங்களுக்குலாம் ஒரே வருத்தம், ஏன்னா வந்து அந்த ஊர்லயே அதுதானே முதல் நாற்காலி, அதனால அவங்க ரொம்ப ஆசையா அதை செஞ்சிருக்கிறாங்க. அதனால இன்னொருத்தர்கிட்ட எடுத்து கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கல. ஆனாலும் அது அந்த ஊர்ல இறந்தவர் வந்து ரொம்ப முக்கியமான நபரா இருக்கிறதால சரின்னு கொடுத்து விடுறாங்க. கொடுத்து விடும்போது அடுத்த நாள் அவங்களும் எல்லாருமே டெத்துக்கு போறாங்க. அங்க பார்த்தா அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அந்த நாற்காலியில தான் அந்த இறந்தவரோட உடலை உட்கார வச்சு அவருக்கு எல்லா சடங்குகளும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. இதுக்காக நம்ம எவ்வளோ பண்ணோம், இருந்தாலும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா யோசிக்கிறாங்க. முன்னாடி எல்லாம் எப்படி அந்த இறந்தவர்களை உட்கார வச்சிருப்பாங்கன்னா, உரல் இருக்கு இல்லையா, அந்த உரல் மேல வந்து வைக்கோல் சாக்கு இதெல்லாம் போட்டு மூடி வச்சு அது மேல சாய்ச்சி அப்படி உட்கார வச்சிருப்பாங்க. இப்ப நாற்காலி கிடைச்சதும் நாற்காலியில உட்கார வச்சு அந்த சடங்கெல்லாம் பண்றாங்க. இவங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அந்த வீட்டுக்காரங்க இருக்காங்களே, அந்த இறந்தவரோட வீட்டுக்காரங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்க எல்லாரும் சோகமா இருக்கிறது அந்த அவர் இறந்துட்டாரு அதனால சோகமா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா அந்த நாற்காலி தான் பிரச்சனை. ஐயோ நாற்காலியில இப்படி ஒரு இறந்த ஒருத்தரை உட்கார வச்சு பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாற்காலி அந்த இறந்த வீட்டுல இருந்து மறுபடியும் இவங்க வீட்டுக்கு வந்துருச்சு. இவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கொல்லைப்புறத்துல வச்சு அதை நிறைய தடவை ஒரு நாரெல்லாம் போட்டு தேய்ச்சி அதுக்கப்புறமும் நிறைய தண்ணியெல்லாம் ஊத்தி சுத்தப்படுத்திட்டாங்க. இருந்தாலும் அதுல யாரும் இப்போ உட்கார்றதுக்கு விருப்பப்படல. நீ உட்காரு, நான் உட்காரு, நீ உட்காருன்ட்டு மறுபடியும் எல்லாரும் இதே மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாருமே உட்காரத்துக்கு வர்றதில்ல. அந்த நேரத்துக்கு பார்த்து வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வராரு. உடனே அவரை கூப்பிட்டு வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி சேர்ல உட்கார வச்சிடுறாங்க. அவரும் உட்கார்ந்துடுறாரு. ரெண்டாவது தடவை ஒரு தாத்தா வராரு, வயசான தாத்தா. அவரும் கூப்பிட்டு அதுல உட்கார வைக்க சொல்றாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, நான் கீழே உட்காந்துக்கிறேன் ஜமக்காலம் போட்டு அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க இதுலயே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சகஜமா அந்த தாத்தாவும் அதுல உட்காந்துடுறாரு. அப்பவும் பெரியவங்க எல்லாம் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா குழந்தைகளுக்கு ஒரு பயம், இறந்தவர்கள் அதுல உட்கார வச்சு இது பண்ணனால. அதனால ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா வள்ளின்ற ஒருத்தவங்க தன்னோட கை குழந்தை எடுத்துட்டு வந்து அந்த சேர்ல உட்கார வச்சிடுறாங்க. சின்ன குழந்தைய உட்காந்துருச்சு, நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த சின்ன பசங்கெல்லாம் அந்த சேர்ல உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. டெய்லி இப்படியே போயிட்டு இருக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே அந்த சேர்ல உட்கார்றது அவங்க மாத்தி மாத்தி உட்கார்ந்து ரசிப்பாங்க. இப்படியே நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா இன்னொரு நாள் நைட்டு ஒருத்தர் வந்து நாற்காலி வேணும், எங்க வீட்டுல ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இவங்களுக்கு எல்லாம் கோபமா வருது. அந்த பசங்க எல்லாம் சொல்றாங்க, எந்த நேரத்துல நம்ம இந்த நாற்காலி வாங்கணுமோ இந்த மாதிரியே ஒரு இது வருது அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா யோசிக்கிறாங்க, எதுக்காக நம்ம இந்த நாற்காலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல நாற்காலியும் கொடுத்து விடுறாங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கு. இப்போ அம்மா வந்து மாமாக்கு ஒரு செய்தி சொல்றாங்க, அதை போய் நீ மாமா வீட்டுல சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்க. அப்ப பெத்தண்ணா வந்து என்ன பண்றாருன்னா மாமா வீட்டுக்கு போறாரு. அங்க போனா அவருக்கு ஒரே ஆச்சரியம், மாமாவோட சேர் அப்படியே புத்தம் புதுசா இருக்குது. அது இல்லாம அது சேர் வந்து அப்படியே பளபளப்பா இருக்கு, ஒரு சின்ன குறை கூட இல்லாம இருக்கு. மாமா அதை பொத்தி வச்ச மாதிரி பாத்துக்கிறாரு. எடுத்து வைக்கும் போது கூட அப்படியே தூக்கி புத்து நாப்புல எடுத்து வைக்கிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது மட்டும் இல்ல, மாமா வந்து அந்த சேர்ல உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா வெத்தலை வந்து அப்படியே போட்டுட்டு இருக்கிறாரு. மாமா வெத்தலை போடுறதே ஒரு அழகா இருக்குது பாக்குறதுக்கு. அது ஏன்னா மாமா வந்து வெத்தலை எடுத்து அதை கழுவி அதுல வந்து அந்த பாக்கு சுண்ணாம்பெல்லாம் வச்சு அந்த பாக்கு இருக்கு இல்லையா, அப்ப வந்து அந்த கொட்டை பாக்கை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கொட்டை பாக்கு வந்து ஸ்மெல் பண்ணுவாரு, இப்படி ஊதுவாரு, திரும்பி ஸ்மெல் பண்ணுவாரு, ஊதுவாரு, அதை அப்படியே லபுக்குன்னு வாயில போட்டுப்பாரு. இது பாக்குறதுக்கே அந்த பையனுக்கு வந்து வேடிக்கையா இருந்துச்சு. அப்படியே அவர் வெத்தலையை போட்டு அந்த சுண்ணாம்பு பாக்கு இதெல்லாம் வச்சு மென்று சாப்பிடும்போது அந்த வெத்தலையோட காம்பு இருக்கும்ல, அந்த காம்பு கூட அவர் வேஸ்ட் பண்ணாம வச்சு அப்படியே சாப்பிடுவாரு. அதை பார்த்து இதுல கூட அவர் எவ்வளவு கஞ்சத்தனமா இருக்காரு அப்படின்னு நினைப்பாரு. ஆனா வீடு பார்த்தா அவ்வளோ சுத்தமா இருக்கும். அந்த சுண்ணாம்பு டப்பா இருக்கும்ல, அந்த சுண்ணாம்பு டப்பால கூட சைட்ல கூட எதுவுமே இருக்காது, அவ்வளோ நீட் அண்ட் கிளீனா இருக்கும். அப்ப வந்து ஒருத்தரோட சுண்ணாம்பு டப்பாவை பார்த்துதான் அவங்க எவ்வளவு சுத்தமா இருப்பாங்கன்னு தெரிஞ்சுப்பாங்களாம். அந்த அளவுக்கு சுத்தமா இருக்கு. இந்த மாமா எப்படி இவ்வளவு சுத்தமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரா.
அந்த பையன். உடனே அந்த வீட்டோட ஒரு ஓரத்துல பார்த்தா ஒரு டார்ச் இருக்கு. அந்த டார்ச் மாதிரி இவங்க வீட்லயும் ஒரு டார்ச் இருந்திருக்கும். அந்த டார்ச் வந்து கிட்டத்தட்ட வாங்கி 10 வருஷம் ஆச்சு. ஆனா மாமா வீட்டுல அது இப்பவும் புதுசா இருக்கு. ஆனா இவங்க வீட்டுல இருக்கிற டார்ச் வந்து இன்னைக்கோ நாளைக்கோ அப்படின்ற மாதிரி நிலைமையில இருக்கு. அதனால இவருக்கு வந்து அப்படியே எப்படி மாமா மட்டும் இவ்வளோ இதுவா வச்சிருக்கிறாருன்ட்டு. அது இல்லாம அந்த சேர்ல வந்து அந்த வீட்டுல யாருமே உட்கார்றதில்ல, மாமா மட்டும்தான் உட்கார்றாரு. இதை பார்த்த உடனே பெத்தனாக்கு வந்து நம்ம வீட்லயே இந்த மாதிரி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாமா கிட்ட செய்தி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ வந்து ஒரு நாள் திரும்பவும் இதே மாதிரி ஒரு அவச்செய்தி எடுத்துட்டு ஒருத்தர் நைட்ல வராரு. இந்த மாதிரி எங்க வீட்டுல வந்து இறந்து போயிட்டாங்க, அதனால நாற்காலி வேணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க தம்பி கிட்ட பெத்தனா வந்து ஒரு ஐடியா சொல்றா. என்ன சொல்றாருன்னா, காதுல ஏதோ சொல்லிடுறாரு, இதுவும் நல்ல ஐடியா தான் சொல்லிட்டு வெளியில போய் அவர்கிட்ட என்ன சொல்றாங்க, எங்க மாமா வீட்லயும் இப்படி ஒரு சேர் இருக்குது, அந்த நாற்காலியை நீங்க போய் கேளுங்க, அவர் கொடுக்கலன்னா நாங்க இந்த நாற்காலியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், அவ்வளவுதான், எப்படியும் அவர் கொடுத்துதான் ஆகணும், ஊர்ல கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, முக்கியஸ்தான நபர் தானே அவரும், அதனால எப்படியும் கொடுத்துருவாரு, நமக்கு இந்த பிரச்சனை இல்லை, இனிமேல் நம்ம சேர் நம்ம வீட்லயே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் மாமா வீட்டுக்கு அந்த பையன் போறான், பெத்தனாவோட தம்பி அவன் போறான். அங்க போகும்போது மாமா வீட்டுல சேரே இல்லை. உடனே வந்து மாமா எங்க உங்க சேர் அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா அந்த அன்னைக்கு ஒருத்தர் இறந்த வீட்டுல இருந்து ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவருக்கு வந்து சேர் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னோடனே திரும்ப கொடுக்கலையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க திரும்ப கொடுத்தாங்க, நான் தான் வந்து இதே மாதிரி வேற யாராவது ஒருத்தருங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த சேர் கொடுத்துருங்க, இதே மாதிரி மாத்தி மாத்தி இறந்தவங்க வீட்டுல உட்கார வைக்கிறதுக்காக இந்த சேரை உபயோகப்படுத்திக்கங்கன்னு சொல்லிட்டேன், எப்படியும் யாராவது ஒருத்தர் சேர் கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவருக்கு அந்த பையனுக்கு வந்து ஒரே சந்தோஷம். ஒண்ணு வந்து என்னன்னா நம்மளோட சேர் வந்து தப்பிச்சது, இனிமேல் யாரும் நம்ம கிட்ட கேட்டு வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை பெத்தனாக்கு சொல்றதுக்காக ஓடுறான். வேகமா ஓடிட்டு இருந்தவன் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவனுடைய வேகத்தை, அந்த வேகத்துல இருந்த இது வந்து குறைஞ்சிருது. வேகமா ஓடிட்டு இருந்தவன் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடுறான், நடக்கிறவன் அப்படியே நிக்க ஆரம்பிச்சிடுறான். இதோட இந்த கதையை முடிச்சிருக்கிறாங்க. இந்த கதையில ஏன் இப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, கதையோட களமே வந்து இறுதியில தான் சுவாரஸ்யமா இருக்கும். இந்த கதையில ஏன் அவன் வேகமா ஓடிட்டு இருந்தவன் நிக்கிறான்ற மாதிரி சொல்றாங்கன்னா, அவன் ஓடும்போதே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான், நம்மளுடைய சேர் தப்பிச்சிச்சுன்னு நினைக்கிறான். ஆனாலுமே இப்ப யோசிக்கிறான், மாமாவை பத்தி நாங்க வச்சிருந்த ஒப்பீனியன் வந்து எவ்வளவு தவறான விஷயம், மாமா வந்து கஞ்சன், அவர் யாருக்குமே எதுவுமே கொடுக்க மாட்டாருன்னு நினைச்சோம், ஆனா அவர் அவரை தவிர யாருமே உட்காரக்கூடாதுன்ற மாதிரி இருந்த ஒரு நாற்காலிய ஊருக்காக கொடுத்துட்டாரே, அதுவும் இறந்தவங்க வீட்டுக்காக இனிமேல் மாத்தி மாத்தி உபயோகப்படுத்திக்கோங்கன்னு கொடுத்துருக்கிறாரே, நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், நம்ம வீட்டை தேடி வந்தவங்களை மாத்தி விட்டு மாமா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லியிருக்கிறோமே அப்படின்னு நினைச்சு வர்றாரு. அதனாலதான் அவர் ஓட்டத்துல வந்து ஒரு தொய்வு ஏற்பட்டு அவர் நடக்க ஆரம்பிச்சிடறாரு. நடந்தவர் ஏன் நின்னுட்டு இருக்கிறாருன்னா இன்னொரு என்ன வருது, ராம் லக்ஷ்மணன் மாதிரி இருந்த அந்த ரெண்டு சேர்ல ஒரு சேர் நம்ம வீட்டுல இருக்கு, இன்னொரு சேர் வந்து மாமா வீட்டுல இருந்துன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ அது எங்க இருக்கு, இனிமேல் நம்ம அந்த சேரை பார்க்கவே முடியாது, அது இறந்தவர்கள் எல்லார் வீட்டுக்குமே போயிட்டு தானே வரும், இனிமேல் அதை நம்ம பார்க்கவே முடியாது, அதுல உட்காரவும் முடியாது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. இதோட இந்த கதையை முடிச்சிருக்கிறாரு ஆத்தர் கீரா அவர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.